Hallelujah.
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 Praise the Lord.
Praise the Lord.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஜீவ தண்ணீர் நீரே, தாகம் தீர்க்கும் ஊற்று, ஆலோசனை கர்த்தரே, என்னை ஆளுகை செய்யும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிரப்பி நீராளுகை செய்யும். ஹalleluya, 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 ஹalleluya.
Hallelujah, hallelujah, hallelujah.
அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் சுவாமி.
Hallelujah, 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 hallelujah. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகிய எங்களுடைய அன்பு தெய்வமே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
இந்த பிரசன்னம் இறங்கட்டும், இந்த அபிஷேகம் இறங்கட்டும், வல்லமை இறங்கட்டும். சக்தி, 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 தேவ சக்தி கடந்து வரட்டும் ஆண்டவரே. இந்த வலக்கரமும் பா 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 வலிய பயமும் இந்த மகனை தாங்குவதாக.
சதா காலங்களிலும் ஆட்சி செய்யக்கூடிய தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
கொடுக்கிற இறை வார்த்தையை பா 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 அக்கினி பிழம்பாக கடந்து செல்வதாக.
நல்லவர், வல்லவர், தூயவர் கர்த்தாவே, துதிகளுடைய மத்தியிலே வாசம் பண்ணக்கூடிய தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
பெற்றோருடைய உள்ளத்தை பற்றி எறிய செய்யட்டும், மனமாற்றத்திற்கு அழைத்து வரட்டும், அபிஷேகத்தினால் நிரப்பட்டும் தகப்பனே. இயேசுவே நன்றி, நன்றி, நன்றி ராஜா.
ஹalleluya, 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 ஹalleluya.
துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி ராஜா, ஸ்தோத்திரம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, இதோ இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. என்னிடம் நம்பிக்கை கொள்பவருக்கு என்றுமே தாகம் இராது என்று சொன்ன நல்ல தேவனே, ஜீவ தண்ணீராம் ஆவியானவரே, இதோ இந்த வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் உமது பிரசன்னத்தினால் நிரப்புவீராக, உம்முடைய வல்லமையினால் நிரப்புவீராக, உம்முடைய தயவினால் எங்களை ஆட்கொள்வீராக.
இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு கூடி வந்துள்ள எல்லோருடைய இதயத்திலும் இறை வார்த்தையின் ஆவியை ஊற்றுவீராக. இறை வார்த்தையை பறைசாற்ற உம் பாதத்திலே நிற்கின்ற என்னை மறைத்து உம்மை வெளிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, விசுவாசத்தினால் நீ பிழைத்துக் கொள்வாய் என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய விசுவாசம் எல்லாவற்றையும் சாத்தியமாக்குகிறது. நாம் கேட்பது கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப அமைந்திருப்பின் அவர் நமக்கு செவிசாய்க்கின்றார். இதுவே நாம் அவர் மீது கொண்டுள்ள உறுதியான நம்பிக்கை. இயேசுவே இறைமகன் என நம்புவோரை தவிர இந்த உலகை வெல்வோர் வேறு யார் என்று ஒன்று யோவான் ஐந்து ஐந்திலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் நாம் விசுவாசம் கொண்டுள்ளோம் என்றால் அவர் நம்மோடு இருந்து நம்மை வழிநடத்துவார், எப்போதும் பாதுகாப்பார், நமக்கு முன் செல்வார். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் திருப்பாடல்கள் இருபத்தி ஏழாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை.
என் தந்தையும் தாயும் என்னை கைவிட்டாலும் ஆண்டவர் என்னை ஏற்றுக்கொள்வார்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நாம் நம் தாயின் கருவில் உருவாகும் முன்பே நம்மை அறிந்திருந்தவர், நாம் பிறக்கும் முன்பே நம்மை தெரிந்து கொண்டவர். பால் குடிக்கும் தன் மகவை தாய் மறந்தாலும், கருத்தாங்கினவள் தன் பிள்ளை மீது இரக்கம் காட்டாதிருந்தாலும், நான் உன்னை மறக்கவே மாட்டேன் என்று கூறுகிறார். அவருடைய உள்ளங்கைகளிலே நம்மை பொறித்து வைத்துள்ளார். அவரது சினமோ ஒரு நொடி பொழுது, ஆனால் அவரது கருணையோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். பிரியமானவர்களே, சற்று சிந்தித்து பாருங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே நாம் எவ்வளவோ தவறுகள் செய்திருக்கிறோம். யாருமே பார்க்கவில்லை என்று சொல்லி நாம் செய்த பாவங்கள் அத்தனையும் ஆண்டவர் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். அவருடைய கண்களுக்கு மறைவானது ஒன்று இல்லவே இல்லை. அவருடைய கண்கள் கதிரவனை விட பத்தாயிரம் மடங்கு ஒளி படைத்தவை. ஆகவே நாம் செய்த அனைத்தையும் அவர் நன்கு அறிந்திருக்கிறார். நாம் செய்த நம்முடைய பாவங்கள் நம்மை பெற்று வளர்த்த நம் பெற்றோர்களுக்கோ அல்லது நம்மோடு நெருங்கி பழகும் நம் நண்பர்களுக்கோ தெரிந்தது என்றால் நிச்சயம் நிச்சயமாக நம்மை வெறுத்து ஒதுக்குவார்கள், இழிவாக கருதுவார்கள். இதுதான் உலகத்தின் அன்பு.
ஆனால் நாம் செய்த அனைத்தையும் அவர் காண்கின்ற தேவனாக இருந்தாலும் நாம் வழி தவறி செல்லும்போது மந்தையில் உள்ள தொன்னூற்றி ஒன்பது ஆடுகளையும் விட்டுவிட்டு வழி தவறிய ஒரு ஆட்டை தேடிச் செல்லும் நல்லாயனாக அவர் இருக்கிறார். நம்முடைய குற்றங்களுக்காக அவர் காயமடைந்தார். நம்முடைய தீ செயல்களுக்காக அவர் நொறுக்கப்பட்டார். நம்முடைய பாவங்களுக்காக சிலுவையிலே இரத்தம் சிந்தி மரித்தார். இதுதான் இயேசுவின் அன்பு. ஆகவே பிரியமானவர்களே, நம் மீது இவ்வளவு அன்பும் இரக்கமும் கொண்ட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நாமும் அன்பு கொள்ள வேண்டும். அவரிலே விசுவாசம் கொள்ள வேண்டும். விசுவாசத்தினால் அவரை உறுதியாக பற்றி கொள்ள வேண்டும். பிறரால் நீங்கள் பொய்க்குற்றம் சாட்டப்படும் போதும், வாழ்க்கையிலே ஏராளம் துன்பங்களை சந்திக்கும் போதும், அவமானங்களை சந்திக்கும் போதும், தொழிலிலே நஷ்டம் ஏற்படும் போதும், படிப்பிலே சோர்வு ஏற்படும் போதும், வேலை இல்லாமல் தவிக்கும் போதும், பெற்ற தாயும் தந்தையும் என்னை கைவிட்டாலும் என் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்கின்ற விசுவாசம் உங்களிடையே இருந்தது என்றால் அவர் உங்களை கைவிடவே மாட்டார். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நீங்கள் பிழைத்து கொள்ள உங்களுக்கு வழி செய்வார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஆகாபு அரசர் இஸ்ரேலை ஆட்சி செய்யும் போது நாட்டிலே பஞ்சம் வரப்போவதை இறைவாக்கினர் எலியா வாயிலாக அவர்களுக்கு அறிவித்தார். அப்பேற்பட்ட பஞ்ச காலத்தில் இறைவாக்கினரான எலியாவுக்கு ஆண்டவர் எவ்வாறு உணவு கொடுத்தார் என்று வாசியுங்கள். ஒன்று அரசர்கள் பதினேழாவது அதிகாரம் ஐந்து முதல் ஆறு முடிய உள்ள வசனங்களை.
அவ்வாறே அவர் போய் ஆண்டவரது வாக்கின்படி செய்தார். அவர் சென்று யோர்தானுக்கு அப்பாலிருந்த கெரித்து ஓடையின் அருகில் தங்கியிருந்தார். காகங்கள் காலையிலும் மாலையிலும் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. ஓடையில் தண்ணீர் குடித்து கொண்டார்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, ஆண்டவரையே விசுவசித்து அவரது பணியை செய்த இறைவாக்கினரான எலியா கொடிய பஞ்ச காலத்திலும் பிழைத்து கொண்டார். காலையிலும் மாலையிலும் காகங்கள் அப்பமும் இறைச்சியும் அவருக்கு கொண்டு வந்தன. நீரோடையில் தண்ணீர் குடித்து கொண்டார். சிறிது காலத்தில் மழையே பெய்யாமல் அந்த ஓடையில் உள்ள நீரும் வற்றி போகவே அவர் சாரிபாத்துக்கு அனுப்பப்பட்டு அவருக்கு உணவு கொடுக்கும்படி அங்கே ஒரு கைம்பெண்ணுக்கு ஆண்டவர் கட்டளையிட்டிருந்தார். பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவர் மீது உறுதியான விசுவாசம் கொண்டு வாழும்போது எப்பேற்பட்ட கொடிய பஞ்சம் வந்தாலும் இறைவாக்கினர் எலியாவைப் போல பிழைத்து கொள்ளலாம். பெரு வெள்ளத்தினால் ஒட்டுமொத்த உலகமுமே மூழ்கிய போது விசுவாசத்தின் பொருட்டு நோவாவும் அவருக்கு உரியோரும் பிழைத்ததைப் போல விசுவாசத்தின் தந்தை என அழைக்கப்படும் ஆபிரகாம் தன்னுடைய முதிர்ந்த வயதிலும் ஈசாக்கை உரிமை பேறாக பெற்றதைப் போல சாத்ராக், மேஷாக், ஆபேத்நெகோ ஆகிய மூன்று யூத இளைஞர்களும் விசுவாசத்தினால் எரிகின்ற அக்கினியிலிருந்து வெளிவந்தது போல நீங்களும் ஆண்டவர் மீது கொண்டுள்ள விசுவாசத்தின் பொருட்டு எச்சூழ்நிலையிலும் பிழைத்துக் கொள்வீர்கள். ஊதாரி மைந்தன் தன்னுடைய தந்தையிடமிருந்து தனக்குரிய பங்கை வாங்கி கொண்டு சென்று எல்லாவற்றையும் இழந்து வறுமையிலும் பஞ்சத்திலும் சிக்கி தவித்த போது அவன் விசுவாச உள்ளத்தோடு, நான் என் தந்தையிடம் திரும்பி சென்று, அப்பா, உமக்கும் கடவுளுக்கும் எதிராக நான் பாவம் செய்து விட்டேன், இனி உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன், உம்முடைய கூலியாள்கள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லி அவன் திரும்பி வந்தான். அவன் பிழைத்து கொண்டான். ஆகவே பிரியமானவர்களே, நீங்கள் கொடிய வறுமையில் உழன்றாலும் கடும் பசியினால் வாடினாலும் எல்லாவற்றையும் இழந்து அடுத்த வேளை உணவிற்கு என்ன செய்வது என்று சொல்லி தவித்தாலும், அன்று எலியாவை போஷித்த தேவன் இன்று என்னையும் போஷிப்பார் என்று சொல்லி விசுவசியுங்கள். ஆகாயத்து பறவைகளுக்கு உணவு அளிக்கக்கூடிய தேவன் அவைகளை விட மேலான உங்களுக்கு உணவு கொடுக்காமல் விட்டு விடுவாரா? சிங்க குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆனால் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. Praise the Lord.
Praise the Lord.
அசீரிய மன்னன் சனகெரிபு யூதாவிற்கு எதிராக படையெடுத்து அரண்சூழ் நகர்களை கைப்பற்றுமாறு அவற்றை முற்றுகையிட்டான். அப்போது யூதாவின் அரசர் எசேக்கியா நாட்டு மக்களுக்கு சொன்னதை வாசியுங்கள். இரண்டு குறிப்பேடு முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் ஏழு முதல் எட்டு முடிய உள்ள வசனங்களை.
மன வலிமையுடன் இருங்கள், அஞ்சாதீர்கள். அசிரிய மன்னனையும் அவனது பெரும்படையையும் கண்டு நீங்கள் கலக்கமுற வேண்டாம். ஏனெனில் அவனுக்கு இருப்பதை விட நம்மிடம் பெரிய படை உள்ளது. அவனது படைகலன் வெறும் மனித புயமே. ஆனால் நமக்கு உதவி புரியும், நம்முடன் போர் புரியவும் நம் கடவுளாம் ஆண்டவரோ நம்மோடு இருக்கிறார் என்று அவர்களது மனதை தொடும் அளவுக்கு பேசினார். அரசர் எசேக்கியாவின் வார்த்தைகளை கேட்ட மக்கள் மிகுந்த ஊக்கம் அடைந்தனர்.
Praise the Lord.
Praise the Lord.
நமக்கு உதவி புரியவும் நம்முடன் போர் புரியவும் நம் கடவுளாம் ஆண்டவர் நம்மோடு இருக்கிறார் என்று எசேக்கியா அரசர் ஆண்டவரை முழுமையாக விசுவசித்தார்.
எசேக்கியா அரசரும் இறைவாக்கினர் எசாயாவும் சேர்ந்து ஆண்டவரிடத்திலே மன்றாடினார்கள். ஆண்டவர் ஒரு வானதூதரை அனுப்பி அசீரிய மன்னனின் பாசறையிலிருந்த ஆற்றல் மிகு வீரர்களையும் அலுவலர்களையும் படை தலைவர்களையும் கொன்றளித்தார். அசீரிய மன்னனின் கைகளிலிருந்தும் மற்ற எல்லா எதிரிகளின் கைகளிலிருந்தும் ஆண்டவர் எசேக்கியாவையும் எருசலேம் மக்களையும் காப்பாற்றி எப்பக்கமும் அவர்களுக்கு பாதுகாப்பு அளித்தார். அதன் பிறகு எசேக்கியா அரசர் எல்லா நாடுகளின் பார்வையிலும் உயர்ந்தவராகவே விளங்கினார். Praise the Lord.
Praise the Lord.
நமக்கு படைபலமும் ஆள்பலமும் இருக்கிறது, நம்மை எதிர்த்து நிற்க யாரால் இயலும் என்று சொல்லி எசேக்கியா அரசர் நாட்டு மக்களை ஊக்கப்படுத்தவில்லை. மாறாக ஆண்டவரை முழுமையாக விசுவசித்தார். ஆண்டவரே அவர்களுக்காக யுத்தம் செய்தார். அவரும் நாட்டு மக்களும் பிழைத்து கொண்டார்கள். ஆகவே பிரியமானவர்களே, நீங்களும் ஆண்டவரிடத்திலே உறுதியான நம்பிக்கை கொள்ளுங்கள். அவரையே விசுவசியுங்கள். நான் செய்யும் எல்லாவற்றிலும் என்னோடு இருந்து எனக்காய் யுத்தம் பண்ணும் சேனைகளின் கர்த்தர் என்னோடு இருக்கிறார் என்று சொல்லி விசுவசியுங்கள். அப்போது ஆண்டவர் நீங்கள் செய்யும் எல்லாவற்றிலும் வெற்றியை துரிதமாய் காண பண்ணுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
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 Amen.
ஆமென்.
Amen.
ஹalleluya.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
உன் நம்பிக்கை உன்னை நலமாக்கிற்று என்று சொல்லி அநேகரை சுகப்படுத்திய யெகோவா ராஃபாவே, இதோ எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறோம். நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே சந்திக்கின்ற துன்ப துயரங்கள், கஷ்ட நஷ்டங்கள், நோய் நொடிகள், இழப்புகள் என எல்லா வேளையிலும் விசுவாசத்தினால் உம்மை உறுதியாய் பற்றி கொள்ள எங்களுக்கு கிருபை தாரும். ஒரு நாளும் கலங்காமல் விசுவாசத்தை காத்து கொண்டு எச்சூழ்நிலையையும் ஜெயம் கொள்ள எங்களை வல்லமை உள்ளவர்களாக்கும். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
Amen.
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 Praise the Lord.
Praise the Lord.
விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே.
கலங்காதே திகையாதே விசுவாசியே, கலங்காதே திகையாதே விசுவாசியே, கல்வாரி நாயகன் கைவிடாரே, கல்வாரி நாயகன் கைவிடாரே. விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான், விசுவாசியே பதறாதே. Praise the Lord.
Praise the Lord.